வணக்கம் நண்பர்களே. இன்று ஜூலை 15 காமராஜ் பிறந்த நாள். அவரை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ நேற்று ஒன்று போட்டிருந்தேன். இன்னும் சில தகவல்கள். அதோட என்னுடைய கருத்து வந்து காமராஜை பொறுத்தளவுக்கு நேர்மையான ஆட்சி, நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், அதாவது தொழிற்சாலைகள், நிறைய தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கிறது, அணைக்கட்டுகள், மிகப்பெரிய அணைக்கட்டுகள், சின்ன செக் டேம், அந்த மாதிரி எண்ணற்ற அணைக்கட்டுகள் என்னது, இதையெல்லாம் விட கல்வி, கல்விதான் எதிர்காலத்திற்கு முக்கியம் என்று அவர் ராஜாஜி காலத்தில் மூடிய பள்ளிகளையும் திறக்க வைத்தவர். அது மட்டும் இல்லை, அவர் ஆட்சி காலத்தில் கல்விக்கு மட்டும் மொத்த பட்ஜெட்டில் 25%, அதாவது 100 ரூபா மொத்த பட்ஜெட் எல்லா செலவுகளுக்கும் செலவழிக்கிறாங்கன்னா அதில் 25 ரூபா வந்து கல்விக்காக செலவழிக்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு வேகமாக அவர் பண்ணிக்கிட்டார். இன்னைக்கு இந்த வருஷ தமிழ்நாடு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 10% கூட, மொத்த பட்ஜெட்டில் 10% கூட, 11% கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால இவங்க கம்மியாக செலவழிக்கிறாங்கன்னு சொல்ல வரல. ஆனால் இன்னும் அரசாங்கம் பள்ளிக்கல்வி பகுதியில் வந்து ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. அதை பற்றிய தெளிவாக இன்னும் பேச போகிறோம். இந்த காமராஜை பொறுத்தளவுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கணக்கில் அடங்காத செக் டேம் எத்தனையோ எண்ணற்றது, மேஜர் டேம் எல்லாம் கட்டினது. ஏன்னா அவர் காலத்துக்கு அப்புறம் டேம் கட்டின மாதிரி நான் எதையுமே பார்க்கல. அது மாதிரி பெரிய பெரிய தொழிற்சாலைகள், Neyveli, Salem steel plant, Avadi heavy vehicles, அந்த மாதிரி எண்ணற்ற மிகப்பெரிய தொழிற்சாலைகள் அவர் காலத்தில் தான் வந்தது. ஸோ மக்களுக்கும் நேர்மையான ஆட்சி என்னங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நம்ம அவரை தான் உதாரணம் காட்டுற மாதிரி நிலைமையாக இருக்குது. நேர்மை, எளிமை. சும்மா ஒரு கல்வெட்டத்தை, ஒரு சின்ன பாலத்தை திறந்தா வச்சு கட்டியிருந்தா கூட அதை திறப்பு விழான்னு சொல்லி இப்போ பண்ணுற செலவு பார்த்தா அந்த பாலம் கட்டினதோட அதிகமாகும் இப்போ உள்ள கழகங்கள் ஆட்சியில் நடக்கிறது. அது அதிமுகவும் அது விதிவிலக்கு இல்லை, திமுகவும் அதில் விதிவிலக்கு இல்லை. எல்லாம் ஒரே விளம்பரத்திலே ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் காமராஜ் ஆட்சியில் மக்கள் நலம் மட்டுமே அவர் கவனத்தில் இருந்தது. அவரையும் நாம் தோற்கடித்தோம் என்பதை நான் ஒரு ஒரு வீடியோவில் அதை ஏன் சொல்கிறேன்னா, நம் மக்களுக்கு சில நேரங்களில் நியாயம் எது என்பதை தெரிய நாம் தவறி விடுகிறோம். அதனுடைய பலனை நாம் இப்போது அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இந்த காமராஜ் பிறந்த நாள் அப்படிங்கிறத பற்றி பேசும்போது போன வாரம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் சுவாமிநாதன் அங்கிலேஷாரி ஐயர்னு ஒருத்தர், அவர் வந்து ஆர்டிக்கிள் எழுதுகிறவர், அவர் ஒரு விஷயம் எழுதியிருந்தார். அது ரொம்ப முக்கியமானதாக தெரிஞ்சது. ஸோ இது காமராஜ் பிறந்த நாளில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறனால நம்ம பார்க்கணும்னு நினச்சி நான் பேசுறதுனால இதையும் சொல்வது சரியாக இருக்கும் என்று எனக்கு தோன்றியது. அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, no Viksit Bharat without overhaul of education. அதாவது விக்ஷித் பாரத்துங்கிறது இந்தியில வளர்ந்த பாரதம். அதாவது 1947 சுதந்திரம் நமக்கு கிடைச்சது. 2047 100 ஆண்டுக்கு வர்றதுக்குள்ள நம்ம நாடு வளர்ந்த நாடுனா வசதிகள், ஏழ்மையே இல்லை, எல்லோரும் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்தாத்தான் அது வந்து விக்ஷித் பாரத். விக்ஷித் பாரத்னா டெவலப்ட் கண்ட்ரி. அதுக்கு வந்து கல்வி அமைப்பை சீரமைக்க வேண்டும், ஓவர்ஹால் பண்ணணுங்கிறாரு. மொத்தமாக ஓவர்ஹால் பண்ணுறேன்னா நம்ம வண்டியை ஓவர்ஹால் பண்ண என்ன, ஒட்டு மொத்தமாக எல்லாம் கழட்டி திருப்பி சரிப்படுத்தி மாட்டுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி மொத்த மாற்றமும் செய்தாத்தான் இந்த நம்ம வந்து வளர்ந்த நாடுன்னு பேச முடியும் அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு. என்ன காரணம்னா, 2023 annual survey of education report அப்படின்னா கல்வி சம்பந்தப்பட்ட வருடாந்திர சர்வே. அது வந்து அவ்வளவு மோசமான நிலைமையில இருந்ததா. என்ன சொல்றாருன்னா, 4ல் 1 பேர் 25% பசங்க, இளம் பசங்க, இளவட்டங்கள், அதாவது 14லேருந்து 17 வயசு இருக்கிற இளவட்ட பசங்க, படித்த பசங்க, 4ல் ஒருத்தர், 4 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தர் வந்து அப்படி மொத்த கணக்கு, அதை 25% மொத்தம் குவார்டர் ஆஃப் யூத்துன்னு சொல்கிறாரு. கால் பங்கா மொத்த இளைஞர்களில் கால் பங்கு இளைஞர்கள் ரெண்டாவது வகுப்பு பாடப்புத்தகத்தை அவங்கவுங்க மொழியில் உள்ள பாடப்புத்தகத்தை, இப்போ ஹிந்தியிலனா ஹிந்தியில் இருக்கிற ரெண்டாவது பாடப்புத்தகத்தை வேகமாக வாசிக்க முடியவில்லை. தெலுங்குனா தெலுங்குல வாசிக்க அவங்களால முடியல அர்த்தம், தெலுங்குக்கார பையங்கன்னா. கன்னடக்காரங்க வேணா கன்னடத்தில் வாசிக்க முடியல. தமிழ்னா தமிழ்நாட்டில் அவ்வளோ மோசமாக இருக்கான்னு எனக்கு தெரியலை. பட் இது ஆல் இண்டியா லெவலில் உள்ள சர்வே. அதாவது சொந்த மொழியில் கூட இவர்களால் வாசிக்க முடியவில்லை என்பதுதான் இந்த சர்வேனுடைய ரிசல்ட்டு. இன்னொரு பக்கம் 43% பசங்க, அதாவது 10 பேருக்கு ஒரு 4 பேர் கணக்கு வச்சுக்கோங்க, 4 பேர் சிம்பிள் டிவிஷன் வகுப்பு, நம்ம வகுத்தல் வந்து ஒரு 5ஆல் வகுக்கிறது, ஒரு 3ஆல் வகுக்கிறது, அந்த மாதிரி சிம்பிள் டிவிஷன் கூட அவங்களால பண்ண முடியலை அப்படிங்கிறது இந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. இதுதான் யதார்த்தம்ங்கிறாரு. தாய்மொழியில் இப்போ புதிய கல்விக் கொள்கையில் வந்து தாய்மொழியில் படிக்கணும் அப்படி இப்படின்னு நம்ம பேசுகிறோம், அதெல்லாம் இருக்குன்னு. பட் அது மட்டும் பத்தாது, அறிவார்ந்த ஒரு ஜென்ரேஷன் வர்றது தான், அதாவது 100க்கு 100 அறிவார்ந்த ஜென்ரேஷன், எல்லாருமே படித்தவங்க, எல்லாருக்குமே நாலேஜோடு இருக்கிறாங்கன்னு இருக்கிறது வந்து மிகப்பெரிய. ஏன்னா நம்ம நாட்டுடைய ஜனத்தொகையை வந்து அதை பாசிட்டிவாக நாட்டுக்கு முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துறது. அப்போ கல்வி அறிவோட தவறு செய்ய தயங்கும், தவறு செய்ய கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி, அதான் ஒழுக்க கல்வி வேணுங்கிறேன். அந்த மாதிரி இருக்கிற எதிர்கால சந்ததி தான் நம்ம நாடு முன்னேறுவதற்கு மிகவும் தேவை, அடிப்படை தேவை. அவருடைய அனுபவத்தை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய டிரைவர் வந்து 2 பசங்க, அவங்களுக்கு கேந்திரிய வித்யாலயாவில் அமைச்சரனுடைய, இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க, அந்த கோட்டா அமைச்சருக்குன்னு சொல்லி டிஸ்கிரிஷனரி கோட்டான்லாம் இருக்கும், அதெல்லாம் இப்போ எடுத்துட்டாங்க. லாஸ்ட்டு 2 வருஷமாக இல்லை, எல்லாமே மெரிட் படி வாங்கன்ட்டாங்க. அந்த மாதிரி கோட்டாவில் அவர் டிரைவருடைய பையன் பொண்ணு 2 பேருக்குமே கேந்திரிய வித்யாலயில் ஸ்கூலில் சேர்த்து விட்டாராம். அந்த பசங்க படிச்சுட்டு 2 பேருமே இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்காங்க. ஒரு கீழ்நிலையில் டிரைவராக இருந்தவர் இவருக்கு இருந்தவர், அவருடைய அடுத்த ஜென்ரேஷன் வந்து இப்போது மேல்மட்ட லெவலில், ஏன்னா இப்போ ஐடி ஃபீல்டில் சம்பாதிக்கிறாங்கன்னா மாதம் 1 லட்சம் வாங்குறது சாதாரணமாகி போச்சு. அந்த மாதிரி வந்து வர ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி 2 பேருமே, ஏன்னா படித்த அடிப்படை வந்து கேந்திரிய வித்யாலயா, கேந்திரிய வித்யாலயா சிபிஎஸ்சி படிப்புங்கிறது வந்து அந்த அளவுக்கு அதனுடைய குவாலிட்டி. அதை உதாரணம் காட்டுறதுக்கு அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு. அது உண்மை. என்னுடைய அனுபவம் அதுதான். எனது பிள்ளைகள் படித்தது கேந்திரிய வித்யாலயா. எந்த உதவியும் இல்லாமல் அவர்கள் இருவரும் வேலைக்கு சென்று விட்டனர், நல்ல வேலையில் இருக்கின்றனர். அது காரணம் வந்து எந்த விதமான என் உதவியும் கிடையாது. அவங்க படிக்க வைக்கிறதுக்கு அவங்க என்ன படிக்கணும்னு அதை மட்டும்தான் நான் செஞ்சேனே ஒழிய, மற்றபடி பெற்றோருடைய கடமைன்னு சொல்லி நாங்கள் எதுவுமே செய்யலை. பையங்க 2 பேரும் அவங்களாவே நல்ல வேலைக்கு தேடி போய்கிட்டாங்க. அது காரணம் வந்து அடிப்படை கல்வி கேந்திரிய வித்யாலயம் மூலம் வந்தது. இதை சொன்னால் தமிழ்நாட்டில் குறை சொல்கிற ஒரு கூட்டம் வரும், பட் அதுதான் உண்மை. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, கல்வி இந்த மாதிரி இருக்குதுன்னா என்னென்ன காரணம், கிராமத்தில் வல்லதே அதிக பாதிப்புங்கிறாரு. அப்போ கல்வியினுடைய தரங்களை உயர்த்தணும். இப்போ இந்த டெட்டு, டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து டீச்சர்ஸ்களே ஒரு தகுதி இருக்கணுங்கிறக்காக அதையும் கொண்டு வந்தாங்க. இனிமேல் எடுக்கிறதெல்லாம் அதில் தான் எடுக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட லெவலில் அவங்க டெஸ்ட் எழுதுன்னு சொன்னால் எல்லாம் சண்டை போடுறாங்க. அது வந்து தவறு. ஆசிரியர்கள் மிகவும் தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா மாதா பிதா குரு, அவங்கள 3வது இடத்துல வைக்கிறோம். தெய்வத்து ஸ்தானத்தில் வைக்கிற பெற்றோர்களோட சேர்த்து மாதா பிதா குரு தெய்வங்கிறோம். ஸோ குரு வந்து பெற்றோர்களுக்கு அடுத்த லெவலில் வைக்கிறோம். ஸோ குரு வந்து அந்த அளவுக்கு தகுதி வாய்ந்தவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறது நம் கருத்து. அதுக்கு என்ன செய்யணும்? டீச்சர் செலெக்ஷன் வந்து தகுதியின் அடிப்படையில் மட்டும் இருக்கணும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த எடுத்துக்கிட்டிங்கன்னா எய்டட் ஸ்கூல் இருக்குது. அதில் நிறைய ஸ்கூலு அவங்க மேனேஜ்மெண்ட்டில் வந்து வசதிகள் நிறையா இருக்கும், பள்ளிக்கூடத்தை நல்லா நடத்தி மிகப்பெரிய முன்னேற்றத்தை அந்த ஸ்கூலில் கொடுக்குறாங்க. அந்த படிக்கிற பிள்ளைங்க வந்து ரொம்ப நல்லா வர்ற மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆனால் சில ஸ்கூல் வந்து மேனேஜ்மெண்ட்டில் பணம் வாங்கிக்கிட்டு ஆள் எடுக்கிறாங்க. பணம் வாங்கிட்டு ஆள் எடுக்கிறவங்க அவங்க தகுதியை பற்றி பார்க்குறது பெருசாக இல்லை. இந்த குவாலிஃபிகேஷன் அது போதும், இது இவ்வளோ காசு கொடுக்கணும், இத்தனை லட்சம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து ஃபஸ்ட்டு கேஷுவாலிட்டி, முதல் அடி வாங்குறது வந்து கல்வியினுடைய தரம் அப்படிங்கிறது. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்லையும் டீச்சர் செலெக்ஷனுக்கு இந்த தகுதியின் பால் எடுக்கிறதுக்கு அரசாங்கம் சில கட்டுப்பாடுகள் வைக்கணும். சும்மா காசு, ஏன்னா தகுதி என்ன இருக்குது அப்படிங்கிறது. அப்போ டிஇடி ஒன்று தான் வாய்ப்பு. டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்களை மட்டும்தான் எடுக்க முடியுங்கிறத கொண்டு வந்தால்தான் நல்ல ஆசிரியர்கள் கொண்டு வர முடியும். அதுபோக கிராமத்தில் உள்ள பள்ளிகள் எல்லாமே படிப்பதற்கு தேவையான வசதிக்கு பணம் அரசாங்கம் செலவழிக்க வேண்டும். 10% 11% இருக்கிறத வந்து அதிகப்படுத்தணும். இவர் அந்த சுவாமிநாதன் அங்கலேஸ்வர ஐயருங்கிறவர் வந்து மத்திய சர்க்காருக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. நான் தமிழ்நாடு அரசாங்கம் சேர்த்து நான் சொல்கிறேன் அதை பற்றி பேசுறதுக்கு. ஏன் அதை பற்றி தமிழ்நாடு அரசாங்கம் செய்யணும்னா, ஸோ கல்வி தரத்துக்கு வந்து கிராமத்தில் பள்ளிகளில் ஸ்கூல் பில்டிங் மட்டும் இல்லை, ஸ்கூலுக்கு தேவையான உபகரணங்கள், லேப்னா லேபுக்கு தேவையான எல்லாம் இருக்கணும். ஆசிரியர்கள் வந்து தகுதியான ஆசிரியர்கள் தேவையான அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி விளையாட்டு மைதானம் எல்லாமே, அந்த மாதிரி எல்லா வசதிகளும் ஒரு குறைவில், அதற்கு பணம் அதிகமாக செலவழிக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்து சிஎஸ்ஆர், கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லி லாபத்தில் 2% வந்து செய்யணும்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அவங்க இன்கம் டேக்ஸ்க்கு அசஸ் பண்ணும்போது இதெல்லாம் செக் பண்ணி, ஏற்கனவே இதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் பள்ளி கல்விக்கும் ஹெல்த்து, அதாவது மருத்துவத்துறைக்கும் செலவழிக்கிறத முக்கியமாக கொண்டு வரணும். மற்றதுகளை அவங்க தவிர்க்கலாம் என்பது என் கருத்து. அந்த மாதிரி இருந்தாலே நிறைய பணம் வந்து இந்த பள்ளி கல்விக்கு செலவழிக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஸ்கூல்களுக்கு தேவையான நல்ல தரமான உபகரணங்கள், அது மாதிரி தகுதியான ஆசிரியர்கள் எல்லாம் இருக்கும்போது அது மிகப்பெரிய லெவலில் நம்ம கல்வியை கொண்டு வர முடியும். அவருடைய அட்வைஸில் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, மத்திய சர்க்கார் வந்து இதுக்கு தலையிட்டு பணம் நிறைய செலவழிக்கணும்னு வரும்போது மாநில சர்க்காரில் எங்கள் மாநில சுயாட்சி போகுதுன்னு இறங்குவாங்க. இது இயல்பு, இது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. மத்திய அரசும் பண்ணலாம், மாநில அரசும் பண்ணலாம். அதனால் மத்திய அரசு அதனுடைய கேந்திரிய வித்யாலயம் மாதிரி நிறைய கொண்டு வரதோட ஆர்எஸ்எஸ் வந்து கிட்டத்தட்ட 12,000 வித்யா பாரதி ஸ்கூல் நடத்துகிறாங்களாம். 34 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதை வந்து 5வது வகுப்புலேருந்து அது 12வது வகுப்பை அப்கிரேட் பண்ணணும். ஏன்னா அதில் வந்து ஆர்எஸ்எஸ் நடத்தினா கூட இந்துக்கள் மட்டும் அதில் கிடையாது, கிறிஸ்தவ மாணவர்களும் முஸ்லீம் மாணவர்களும் மற்ற மத மாணவர்களும் சேர்க்கப்படுகின்றனர் என்பது இவர் எழுதியிருக்கிறது.
அப்போது அந்த மாதிரி ஸ்கூல்களை இன்னும் அதிகப்படுத்தணும். கேந்திரிய வித்யாலயா அதிகப்படுத்தின மாதிரி இப்படி வித்யா பாரதி ஸ்கூல் அதுவும் நல்ல குவாலிட்டி இருக்குங்கிறத அவர் சொல்கிறாரு. அந்த மாதிரி ஸ்கூலை 12,000 ஸ்கூலை வந்து உடனடியாக அதை டபுள் ஆக்கலாம். அதுக்கு தக்க டீச்சர்ஸ் எடுக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல, அந்த மாதிரி பண்ணணும். டபுள் ஆக்குற வரைக்கும் ரெண்டு அந்த டீச்சர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் டபுளாக செய்கிற வேலைகள் வந்து ஸ்கூல் கட்டுறது எல்லாம் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஆகுதுன்னா 2 செஷனாக காலையில் ஒரு ஸ்கூலு மத்தியானம் ஒரு ஸ்கூல் நடத்தி நிறைய மாணவர்கள் இன்டேக் எடுக்கிறது அதில் பண்ணலாம். இலவச கல்வி 12வது வரைக்கும் இலவச கல்வி, இலவச மதிய உணவு, வெளியூரில் படிக்கிற பிள்ளைகளுக்கு எஸ்பெஷலி இந்த ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டிய பிள்ளைகளுக்கு வந்து ரெசிடென்ஷியல் ஸ்கூல், முழு கல்வி செலவு மட்டும் இல்லை, இன்ஃபேக்ட் அவங்க பெற்றோர்களுக்கு ஸ்டைபண்டாகவும் கொடுக்கலாம், கஷ்டப்படுறவங்க இருக்காங்க பிள்ளை படிக்கிறதுக்காக. இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தால் அடுத்த தலைமுறை மிகவும் கல்வியாளர்களை கொண்ட, அறிவாளிகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை நாம் காண முடியும். அதுவே நம் நாட்டு முன்னேற்றத்திற்கு மிக மிக தேவையான உடனடியாக செய்ய வேண்டிய திட்டமாகும். மத்திய அரசு இதை கவனிக்க வேண்டும். மாநில அரசும் தமிழ்நாடு அரசு, தமிழகத்தை பொறுத்தளவு கல்வியில் உயர்ந்த நிலையில் தான் இருக்கிறோம். பட் இது பத்தாது. இந்த வளர்ந்த நாடாக மாறுவதற்கு நம்மால் ஆனது தமிழ்நாடு அரசும் எய்டட் ஸ்கூலில் வந்து அதனுடைய முன்னேற்றங்கள், அதில் அந்த தவறுகள் இருக்கிற இடத்துல அதை பார்க்குற வேலைகளும், அரசு பள்ளியில் அதே மாதிரி குவாலிட்டி கொண்டு வருது. இப்போ அதை பற்றி முயற்சி பண்ணுறாங்கன்னு செய்திகள்லாம் வருது. இதை செய்ய வேண்டும் என்பது நம் கோரிக்கை. நல்லதே நினைப்போம், நாடு வளர்ச்சிக்கு நம்மால் ஆனதை செய்வோம். நன்றி.